அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி டூ டிஜிட் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அதுவும் போக ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. தொடர்ந்து நம்ம வின்னிங் கொடுத்துட்டு வரோம், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி அறுபத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி ஐம்பத்தெட்டு முந்நூற்றி முப்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தெட்டு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது நானூற்றி எண்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் இரநூத்தி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்பது இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தொம்பது ஜீரோ நாற்பது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தொம்பது. நாலு ஒன்பது பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு நூற்றி அறுபது. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி மூணு. மூணு ஆறு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி அறுபத்தேழு. மூணாம் நம்பர் ஏ போலி ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு ஜீரோ ஐம்பத்தாறு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் நூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம்.
நூற்றி முப்பத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொன்று இரநூறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொன்று. அடுத்தது ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி முப்பத்தாறு. மூணு ஆறு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி நாற்பத்தி மூணு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தாறு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி நாலு. இந்த முதல்ல இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு நூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தெட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தி நாலு அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி நாலு. அடுத்தது தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ ஐம்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஒன்பது எழுபத்தாறு. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தாறு. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. மூணு ரெண்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தொம்பது அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தி நாலு பெருக்கள் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்பது பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஒன்பது மூணு ஒன்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பெருக்கள் முந்நூற்றி அறுபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நான் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி Dhanalekshmi D L பதினஞ்சாவது ட்ரா வரப்போகுது. இது எப்படி பென்னிங் சார்ட் படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி நண்பா. அனைத்து நண்பர்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் நண்பா. பென்னிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறதா பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஏழு நாள் ஆச்சு, சரிங்களா? ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஒரு ஏழு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தனிப்படுக்குது. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆயிரம். மூணாம் நம்பர் பி போல் இன்னைக்கு முன்னே கொடுத்துட்டாங்க. மூணாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணு நாலாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, எட்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரம். நான் அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் சி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரம். ஏழாம் நம்பர் ஏ வந்து ஏழு நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சு, மா ஒரு மாதம் ஆயிரம். ஏழாம் நம்பர் பி வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிரம். ஏழாம் நம்பர் சி வந்து நாலு ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து எட்டு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிடுது. எட்டாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ புள்ளி இன்னைக்கு உண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி வந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு உண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோன்னா ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா பி வந்து பதினொரு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தோன்னா சி வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு. இன்னைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் ஒன்பதாம் நம்பர். அப்போ பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இதே மாதிரி வந்திருக்கு. பாருங்கள், தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஒன்பது மூணு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. திரும்பவும் ரிப்பீட்டாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, வந்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்காங்க. அதுவும் போக ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் வந்திருக்கு. ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் வந்திருக்கு. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா ஜீரோ ஜீரோ ரெண்டு இதுதான் டபுள்ஸில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே தான் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அது மாத கடைசிங்காட்டி டபுள்ஸில் கொடுக்குற ஆரம்பிச்சிட்டாங்க. இது போன மாதம் பார்த்தீங்கன்னா நிறையா டபுள்ஸில் வந்துருச்சு. இந்த மாதம் குறைவாக தான் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. என்ன வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத அந்த நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இந்த நாலஞ்சு நாளாக பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் வந்து ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்தது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.